எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் மிக சிறந்த விடை மௌனம். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை. தன்னுடைய புறத்தோற்றத்தில் காட்டும் அதே அளவு அக்கறையை தனது நன்னடத்தையிலும் காட்டும் மனிதனை தான் இந்த உலகம் விரும்புகிறது. மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல். வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவாக புரியாது. வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்கும். அப்பொழுதுதான் தெளிவாக புரியும். எதிலும் எங்கும் அளவோடு இரு. அவமானப்பட வேண்டியதும் இருக்காது, அவதிப்பட வேண்டியதும் வராது. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தம் அற்றதாய் தெரியும். புரியாதவர்களிடம் திரும்பவும் சொல். நடிப்பவர்களிடம் வாயை மூடிக்கொள்ள நேரத்தை வீணாக்காமல் நீ விலகிச் செல். திரும்ப பெற முடியாதவை: 1 உடலை விட்ட உயிர், 2 பேசிவிட்ட வார்த்தை, 3 கடந்துவிட்ட நாட்கள், 4 இழந்துவிட்ட இளமை, 5 கொடுத்துவிட்ட வாக்கு. தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். பகையும் பொறாமையும் ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேர்ந்துவிடும். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே. அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. மனம் வித்தியாசமானது. கிடைத்ததை நினைத்து நிறைவடையாது, கிடைக்காததை நினைத்து தவிக்கும். உனக்கு பின்னால் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்தும் கொள்ள ஆசைப்படாத. தெரிந்தால் உன் மனம் நிம்மதி இழந்து விடும். முன்னே விட்டு பின்னே பேசும் உலகம் இது, மறந்து விடாதே. உனக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீ உண்மையா இரு. அதை விட்டுட்டு எல்லார்கிட்டையும் உண்மையா இருந்தா நீ நல்லவன் இல்லை, முட்டாள். உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது. குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் இருக்குன்னு கேட்குறாங்க, ஒல்லியா இருந்தா சுகர் இருக்குதான்னு கேட்குறாங்க, கோபமாக பேசுனா ப்ரெஷர் இருக்குதுன்னு கேட்குறாங்க. சரி அமைதியாக இருக்கலாம்னு பார்த்தா என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. என்னத்த சொல்ல? நாம் இருக்கிற இடத்துக்கு ஏழ்ரை தேடி வருதா இல்லை அது இருக்கிற இடத்துக்கு நான் போகிறேனான்னு தெரியலை. சரித்திரத்தை திரும்பி பார்த்தா அது எனக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்றே ஒன்று தான். நாம் வாழணும்னா நேர நேரத்துக்கு சாப்பிடணும். மஞ்சளாக இருக்கிற எலுமிச்சையை பிழிஞ்சா வெள்ளையா சாறு வருது, வெள்ளையா இருக்கிற முட்டையை உடைச்சா மஞ்சளாக கரு வருது. இதுதாங்க வாழ்க்கை. நல்லா உட்காந்து யோசித்து பார்த்தா தான் புரியுது, நமக்கு லைஃப்பில் பிளட் குரூப் மட்டும்தான் பாசிட்டிவாக இருக்குது.
எந்த இடத்தில் உங்களால் பிரகாசிக்க முடியவில்லையோ உங்களுக்கான இடத்தை தேடி செல்லுங்கள். எங்கும் செல்லாமல் ஒரே இடத்திலேயே இருப்பதற்கு நீங்கள் ஒன்றும் மரம் அல்ல. அதிகம் யோசிப்பது உங்களுக்கு மன அழுத்தம் மட்டும் தராது, உங்களின் அனைத்து திட்டங்களையும் அழித்துவிடும்.